Thiruppavai Pasuram 13. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவை நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனை அழிப்பதற்காகவும் பிறன்மனை நாடிய ராவணனை அழிப்பதற்காகவும் அவதாரம் செய்து வந்த அந்த நாராயணனை பாடிக்கொண்டே பாவைகள் எல்லோரும் பாவை நோன்பு இருக்கக்கூடிய இடத்திற்கே சென்று விட்டார்கள். கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது, வியாழமோ மறைந்து விட்டது. பறவைகள் எல்லாம் கீச்சு கீச்சு என்று ஓசைகள் கொடுக்க ஆரம்பித்து விட்டன. விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகளை எல்லாம் தெரிந்து கொண்ட பின்னரும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சல் அடித்து நீராட வராமல் இப்படி பள்ளியிலேயே கிடக்கிறாயே. அந்த கண்ணனை நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் நல்ல நாள். மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா? எனவே கள்ளம் என்று சொல்லக்கூடிய தூக்கம் என்ற திருட்டை தவிர்த்து உடனே எழுந்து நீராட வா என்று தன்னுடைய ஒரு தோழியை அழைப்பதாக இந்த 13ஆம் நாள் பாசுரம் அமைந்திருக்கின்றது.